ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. நம்ம சேனலை subscribe பண்ணாவே money earn pannalam. ஆமாங்க, நம்ம சேனலை 100% சொல்கிறேன், subscribe பண்ணால் கண்டிப்பாக money earn pannalam. அதுக்கான டிப்ஸும் ட்ரிக்ஸும் அதுக்கான கண்டிஷனும் இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன் பாருங்கள். கண்டிஷனாக நீங்கள் எந்த ஒரு மணியும் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். நம்ம சேனலை subscribe பண்ணால் மட்டும் போதும், நம்ம money earn pannalam. அதுக்கான டிப்ஸை தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? My husband salary YouTube சேனலை வந்து subscribe பண்ணணும். நம்ம சப்ஸ்கிரைபர் மட்டும்தான் இந்த money earn பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து subscribe பண்ணியிருக்கணும். My husband salary YouTube channel name வந்து my husband salary YouTube சேனலை subscribe பண்ணியிருக்கணும் ஃபஸ்ட்டு. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, நான் டெய்லி வந்து ஷார்ட்ஸ் போடுவேன். அந்த ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டோடைய இன்னைக்கு இன்கம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருதோ அதுக்கான செலவு போக நான் வீடியோ வந்து போடுவேன். டெய்லியும் போடுவேன். இன்கம் அண்டு செலவு போடுவேன். செலவு போக மீதி இருக்கிறத வந்து நான் உண்டியில் போடுவேன். ஒரு 20 ரூபா, 30 ரூபா அந்த மாதிரி நான் டெய்லி வந்து உண்டியில் கண்டிப்பாக அமௌண்ட்டு போடுவேன். இன்கம் வந்தாலும் சரி, செலவானாலும் சரி, செலவாகலைனாலும் சரி, நான் உண்டியில் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு போடுவேன். அந்த அமௌண்ட்டை வந்து நான் மந்த்லி மந்த்லி ஓப்பன் பண்ணுவேன். நான் போடக்கூடிய அமௌண்ட்டை வந்து ஷார்ட்ஸில் சொல்லுவேன். அந்த அமௌண்ட் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் இருக்கும், அதை ஷார்ட்ஸில் சொல்லுவேன். அந்த அமௌண்ட்டு கரெக்டாக யார் நம்ம சப்ஸ்கிரைபர், மெயின் நம்ம சப்ஸ்கிரைபர் யார் கரெக்டாக சொல்கிறீங்களோ அவங்களுக்கு அந்த அமௌண்ட்டை வந்து நான் லைவாக ஜிபே பண்ணி விட்டுருவேன். அதுக்கப்புறம் தேர்டு கண்டிஷன் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய யூடியூப் சேனலில் போடக்கூடிய ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோவை நீங்கள் லைக் அண்ட் கமெண்ட் கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து subscribe பண்ணியிருக்கணும். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தான் இந்த உண்டியில் இருக்கிற அமௌண்ட்டை நான் கண்டிப்பாக தருவேன். ஓகேவா? அந்த உண்டியல் எதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன், அதையும் பார்த்துக்கோங்க. நம்ம ஷார்ட்ஸை வந்து ஃபஸ்ட்லேருந்து பாருங்கள். நான் ஃபஸ்ட்லேருந்து ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். ஸோ அதுலேருந்து நான் எவ்வளோ அந்த உண்டியில் போட்டிருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் கால்குலேஷன் பண்ணிக்கிட்டு வரணும். அப்போ தான் மந்த் எண்டில் எவ்வளோ இருக்குன்னு கரெக்டாக சொல்ல முடியும். ஸோ எல்லாருமே நம்ம சேனலுக்குள்ளே இருக்க ஷார்ட்ஸில் போய் பாருங்கன்னா டெய்லி எவ்வளோ அமௌண்ட் போட்டிருக்கேன் கால்குலேட் பண்ணிக்கிட்டே வாங்க. கால்குலேட் பண்ண பண்ண இதில் ஆட் ஆகிக்கிட்டே வரும். ஸோ இதை வந்து நான் லைவாக ஓப்பன் பண்ணி உங்களுக்கு லைவாக ஜிபே பண்ணி விடுவேன். இது 100% ப்ரூஃபோட இந்த மந்த்து அந்த லக்கி வின்னர் நீங்கள் தான் கூட இருக்கலாம். ஸோ யாருமே மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிடுங்க. Thank you.